அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போறது தை அமாவாசை என்று செய்ய வேண்டிய பானை பரிகாரத்தை பற்றி பார்க்க போறோம். பொதுவா இந்த தை அமாவாசை மிகவும் சிறப்பு பொருந்தியது. அந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்தா போதும். இந்த பரிகாரம் எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டா, கடன் அடைவதற்கு. நம்ம வந்து கடனா பணத்தை கொடுத்துருப்போம், அதை திரும்ப நாம பெற்றுக்கொள்வதற்கும் இந்த பரிகாரம் பயன்படும். ஆக மொத்தம் ரெண்டு விஷயங்களுக்கு இந்த பரிகாரம் பயன்படும். அரச மரத்தடியில் செய்ய வேண்டிய பரிகாரம். பொதுவா அரச மரத்தடியில் எந்த பரிகாரம் செய்தாலும் அது விரைவில் நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். இதற்கு தேவையானது ஒரு பானை. இந்த பரிகாரத்தை இதற்கு முன்பாகவே ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக தை அமாவாசை என்று சொல்லியிருக்கிறேன். அப்ப நீங்க செய்திருந்தா மறுபடியும் செய்யணுமான்னு கேட்டா, உங்களுடைய கடன் முழுவதும் அடைந்திருந்தால் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அடையலைன்னா மறுபடியும் செய்யலாம். ஆனா ஒரு முறை செய்தால் போதும், அதுக்குள்ளேயே கடன் அடையும். கடன் அடையலைன்னா இன்னொரு முறை முயற்சி செய்து பாருங்கள். ஒரு பானை இதற்கு தேவை. கடையிலிருந்து ஒரு பானையை வாங்கிட்டு வாங்க. எப்பொழுதும் பானை வாங்கிட்டு வரும்போது ஒரே பானையாக வாங்கி கொண்டு வரக்கூடாது. இதற்கு மேல ஒரு மூடியோ அல்லது ஒரு அகல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இதற்கு கூட சேர்த்து நாம வாங்கிட்டு வரணும். அது மட்டும் இல்லாம பானையை வந்து நாம ஒரு சாக் பீஸ்ல டிக் மார்க் போட்டு தான் நாம எடுத்துட்டு வரணும். அதனால நீங்களே கொண்டு போயிட்டு கூட டிக் மார்க் போட்டு எடுத்துட்டு வரலாம், அல்லது அவங்க கிட்ட சொன்னாலும் அவங்க போட்டு கொடுப்பாங்க. இதுதான் பானை வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு முறை. எப்பொழுது நாம் சுபத்திற்கு பானை வாங்கினாலும் இப்படித்தான் செய்ய வேண்டும். ஒன்றாக வாங்கக்கூடாது. கூட ஏதாவது இந்த மண் சம்பந்தப்பட்ட வஸ்துக்களை வந்து நம்ம வாங்கிட்டு வரணும். இதன் மூலமாக அவர்களுக்கும் ஒரு ஆதாயம் கிடைத்த மாதிரி இருக்கும். நாமும் ரெண்டு வஸ்துக்களை வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கும். ஒரு டிக் மார்க் போட்டு நம்ம வாங்கிட்டு வரணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, தை அமாவாசை என்று காலையில இந்த பரிகாரம் செய்வது சிறந்தது. முடியாதவர்கள் மதிய நேரத்திலும் செய்யலாம். மாலை ஐந்தரை மணிக்குள் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடுங்க. நமக்கு தை அமாவாசை எப்பொழுது வருதுன்னு கேட்டா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தை அமாவாசை வருது. அன்றைய தினம் இதை செய்யலாம். முன்னோர் வழிபாடு செய்த பிறகுதான் செய்யணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். நம்முடைய அந்த நேரத்தை பொறுத்து நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இப்ப பானையை வந்து அன்றைய தினம்தான் வாங்கிட்டு வரணுமான்னு கேட்டா முன்னால் கூட வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்து அன்றைய தினம் விளக்கு ஏற்றும் போது இந்த பானையை கொண்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சு தண்ணீரை வந்து ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா தண்ணீரை வந்து ஒரு பாட்டிலில் எடுத்துக்கோங்க. இந்த பானையில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் ஒரு ரூபாய் போட்டு இந்த பானையை எடுத்துக்கோங்க. அரச மரத்தடிக்கு போங்க. கோவிலில் அரச மரத்தடி இருந்து, அதாவது கோவிலில் இருக்கக்கூடிய அரச மரமாக இருந்தால் சிறந்தது. அப்படி இல்லைன்னா எங்கே அரச மரம் இருந்தாலும் அந்த இடத்துக்கு போங்க. இந்த பானையில் மஞ்சள் குங்குமம் ஒரு ரூபாய் போட்டு இந்த தண்ணீரையும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த அரச மரத்து அடியில் இந்த பானையை முழுகக்கூடிய அளவுக்கு ஒரு பள்ளத்தை வந்து நோண்டுங்க. இந்த அரச மரத்தடியில் பார்த்தீங்கன்னா நாமே நிறைய இந்த பள்ளம் நோண்டக்கூடிய பரிகாரங்களை சொல்லியிருக்கிறோம். அதாவது தீபாவளி அன்று கோமதி சக்கரங்கள் பள்ளம் நோண்டி புதைக்கணும் அப்படின்னும், அடுத்து கருப்பு உளுந்து தயிர் பள்ளம் நோண்டி நாம் அங்கே போடணும் அப்படின்னும், இன்னும் நிறைய பரிகாரங்கள் பள்ளம் நோண்டி உள்ளே போட்டு வைக்கணும், இதன் மூலமாக கடன்கள் அடையும்னு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த பா அதில் பாகமாகத்தான் இந்த பரிகாரமும். தண்ணீர் ஊற்றி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயே போயிட்டு நீங்கள் எல்லாம் செய்தால் கூட பரவாயில்ல. மஞ்சள் போடணும், குங்குமம் போடணும், ஒரு ரூபாய் போடணும், தண்ணீர் முழுவதுமாக ஊற்றணும். இப்பொழுது இது நிறை குடம் அப்படின்னு ஆக்கப்பட்டது. அங்கே வந்து ஒரு பள்ளம் நோண்டுங்க. இந்த பானையை கொண்டு போயிட்டு அந்த பள்ளத்தில் வச்சுடுங்க. மண்ணை போட்டு மூடிடுங்க, அவ்வளவுதான். இப்போ வந்து இந்த தண்ணீருக்குள்ளே மண் விழுமே, பரவாயில்ல, அதெல்லாம் நமக்கு பரவாயில்ல. நிறை குடமாக அதுக்குள்ளே நம்ம வைக்கிறோம், மண்ணை போட்டு மூடிடுறோம். மூடின இடத்துல ரெண்டு கை வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கடனெல்லாம் அடையணும் அப்படின்னு நல்லா நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. வீட்லேயே கூட நீங்கள் மஞ்சள் குங்குமம் ஒரு ரூபா போட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு தாயார்கிட்ட வேண்டி நீங்கள் கொண்டு போயிட்டு அங்கே தண்ணீர் ஊற்றி நீங்கள் புதைச்சி வச்சு வச்ச இடத்துல ரெண்டு கைகளையும் நல்லா தொட்டு வணங்கி நீங்கள் வந்து கடன் அடையணும்னு வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக கடன் அடைவது மட்டும் இல்லாமல் கொடுத்த பணமும் திரும்ப வரும். இந்த மாதிரி அற்புதமான அரிய பரிகாரங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.